ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ இந்த இதில் நம்ம மதிப்பு காண்க, அதாவது கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் நாலு ஆப்ரேஷனையும் ஒரே இதில் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், four by three minus minus three by two plus five by three டிவை division வகுத்தல் thirty by twelve plus minus twelve by nine பெருக்கல் minus twenty seven by sixteen அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா மைனஸ் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் கொடுத்துருக்காங்க, வகுத்தல் கொடுத்துருக்காங்க, பெருக்கல் கொடுத்துருக்காங்க. அதாவது கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா முதல்ல எடுத்து அதை வந்து சுருக்குறோம். முதல்ல வந்து என்ன செய்யணும்னா ஃபஸ்ட்டு இதை எடுத்துக்கோங்க, four by three four by three minus minus three by டூன்னு கொடுத்துருக்காங்க. இந்த மைனஸையும் இந்த மைனஸையும் உள்ளே கொண்டு போகணும். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். இப்போ four by three plus three by டூன்னு இருக்குது. இப்போ இதை ரெண்டையுமே நம்ம வந்து என்ன செய்யணும், பின்ன கூட்டலில் நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன், தொகுதிகளை தொகுதியை மட்டும்தான் கூட்டணும், பகுதியை வந்து கூட் பகுதியை கூட்டக்கூடாது. பகுதியை வந்து ஒன்று போல் இருந்தால் தொகுதியை மட்டும் கூட்டணும். இந்த பகுதி வேறு வேறையாக இருக்கனால முதல்ல மீச்சிமா எடுக்கணும். மூணு கமா ரெண்டின் மீச்சிமா வந்து ஆறு. அப்போ வந்து இந்த ஆறுக்கு மாற்றணும் ரெண்டையும். மூணு ஆறுக்கு மாற்றணும்னா ரெண்டால் பெருக்கணும், மல்டிபிள் பண்ணணும். மேலே இங்கிலே மல்டிபிள் பண்ணால் எட்டு பை ஆறுன்னு வரும். அதே மாதிரி மூணு பை ரெண்டை ரெண்டை ஆறுக்கு மாற்றோம்னா ரெண்டு ஆறுக்கு மாற்றோம்னா மூணால் மல்டிபிள் பண்ணணும். மேலே இங்கிலே மூணால் மல்டிபிள் பண்ணும்போது ஒன்பது பை ஆறுன்னு வரும். இப்போ நம்ம வந்து நாலு பை மூணு ப்ளஸ் மூணு பை ரெண்டை எட்டு பை ஆறு ப்ளஸ் ஒன்பது பை ஆறுன்னு மாற்றியாச்சு. இப்போ வந்து பகுதி ஒன்று போல் இருக்குது, தொகுதியை கூட்டுறீங்க. தொகுதியை கூட்டினா பதினேழு பை ஆறு. அப்போ முதல்ல இதை சுருக்கி பதினேழு பை ஆறுன்னு போட்டாச்சு. இப்போ அடுத்ததுக்கு வாங்க. ரெண்டாவது இது மைனஸ் அஞ்சு பை மூணு வகுத்தல் முப்பது பை பனிரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. வகுத்தலாக இருந்தால் அந்த வகுக்கக்கூடிய எண்ணை தலைகீழியாக போட்டு பெருக்கிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்கேன். வகுத்தல்ல அதான் மெத்தடு. அப்போ அஞ்சு பை மூணு இன்ட்டு பன்னெண்டு பை முப்பதுன்னு வரும். அப்போ அஞ்சு பை மூணு இன்ட்டு பன்னெண்டு பை முப்பதா? இப்போ வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்க, இதை கே எதை கேன்சல் பண்ண முடியுமோ கேன்சல் பண்ணிக்கலாம். ஓர் அஞ்சு அஞ்சு ஆறு அஞ்சா முப்பதுன்னு வரும். ஓர் மூணு மூணு நா மூணா பன்னிரெண்டுன்னு வரும். அப்போ என்ன வருது, மைனஸ் நாலு பை ஆறுன்னு வருது. இதை அப்படியே வச்சுக்கோ, ஏன்னா இங்கேயுமே நம்மளுக்கு பதினேழு பை ஆறுன்னு வந்திருக்கு, இங்கே மைனஸ் நாலு பை ஆறுன்னே வச்சுக்கலாம். ஓகேவா? அதுக்கடுத்து அடுத்த மூணாவதாக எடுக்கக்கூடியதை எடுக்கணும். மூணாவதாக இருக்கக்கூடியது மைனஸ் பன்னிரெண்டு பை ஒன்பது இன்ட்டு மைனஸ் இருபத்தேழு பை பதினாறுன்னு வருது. இப்போ இது பெருக்கல்ல தான் இருக்குது. அப்போ டைரெக்டாக எதால் கேன்சல், அதாவது பகுதியை பாருங்க, பகுதியும் தொகுதியும் கேன்சல் பண்ண முடிஞ்சால் அப்படியே கேன்சல் பண்ணிடுங்க.
இல்லை வந்து பண்ண முடியலைன்னா அப்படியே மல்டிப்ளிகேஷன் பண்ணி போடணும். இப்போ மைனஸ் ஒன்பது இருக்கா, ஒன்பதை வந்து கேன்சல் பண்ணணும். ஓர் ஒன்பது ஒன்பது மூ ஒம்போதா இருபத்தி ஏழு. இங்கே வந்து பன்னிரெண்டு இருக்குது, இங்கே பதினாறு இருக்குது. அப்போது நானாங்கா பதினாறு, மும்மூணா முன்னாங்கா பன்னிரெண்டு. நாலால் கேன்சல் பண்ணலாம். நாலா வைப்பால பன்னிரெண்டு வரும், பதினாறு வரும். முன்னாங்க பன்னெண்டு, நானாங்க பதினாறு. அப்போ மேலே என்ன இருக்குது? மைனஸ் மூணு இன்ட்டு மைனஸ் மூணு ப்ளஸ் ஒன்பதாக மாறிடும். மும்மூணா ஒன்பது, minus into minus plus, minus into minus ப்ளஸ்ஸாக மாறிடும். அடுத்து இங்கே என்ன இருக்குது? கீழே ஓ ஒரு ஒன்று இன்ட்டு நாலு, ஒன்று இன்ட்டு நாலு வெறும் நாலு தான் இருக்கும். இப்போ என்னென்ன மாற்றிருக்கோமோ அதை முதல்ல போடணும். பதினேழு பை ஆறு ப்ளஸ் மைனஸ் நாலு பை ஆறு ப்ளஸ் ஒன்பது பை நான்கு. இது வந்து முதல்ல இது ரெண்டு ஒன்று போல் இருக்கா, பகுதி ஒன்று போல் இருந்துக்கனால மேலே இருக்கிற ஆப்ரேஷன் கூட்டலை வந்து செஞ்சுக்கலாம். இங்கே வந்து இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. அப்போ பதினேழுலேருந்து முதல்ல நாலை கழிக்கணும். கழிச்சா நம்மளுக்குரிய ஆன்சர் பதிமூணு பை ஆறுன்னு வரும். ப்ளஸ் ஒன்பது பை நாலு அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ இது ரெண்டு இந்த ஆப்ரேஷன் பண்ணணும்னா நம்மளுக்கு என்ன வேணும்? பதிமூணு பை ஆறு ப்ளஸ் ஒன்பது பை நாலு. இதை அப்படியே கூட்ட முடியாது, ஏன்னா பகுதி ஒன்று போல் இல்லை. அப்போ ஆறுக்கும் நாலுக்கும் நம்ம மீச்சிமா எடுக்கணும். மீச்சிமா எடுத்தால் அது பன்னெண்டு. ஆறு கமா நாலின் மீச்சிமா பனிரெண்டு. பனிரெண்டை அதுக்கு நம்ம போட்டுட்டு பனிரெண்டுக்கு மாற்றணும். முதல்ல வந்து பதிமூணு பை ஆறை பன்னிரெண்டுக்கு மாற்றணும். ஆறை எத்தனையால் பெருக்குனா பன்னிரெண்டு வரும், ரெண்டால் பெருக்குனா வரும். ஆறு ரெண்டா பன்னிரெண்டு, பதிமூணு ரெண்டா இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறு பை பன்னிரெண்டு நம்மளுக்கு முதல் இதை வந்து மாற்றியாச்சு. அடுத்து ஒன்பது பை நாலு எடுத்துக்கோங்க. நாலை எத்தனையால் பெருக்குனா பன்னிரெண்டு வரும், மூணால் பெருக்குனா பன்னிரெண்டு வரும். நா மூணா பன்னிரெண்டு, ஒம்பித் மூணா இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு பை பன்னிரெண்டு. அப்போது நம்ம இதை வந்து ரெண்டையுமே மாற்றிட்டோம். இருபத்தி ஆறு பை பன்னிரெண்டு, இருபத்தேழு பை பன்னிரெண்டுன்னு. அப்போ பகுதி ஒன்று போல் இருக்கா, பகுதியை போட்டாச்சு. மேலே இருக்கிற தொகுதி இருபத்தி ஆறு ப்ளஸ் இருபத்தேழு ரெண்டையும் கூட்டணும். கூட்டினா ஐம்பத்தி மூணு பை பன்னிரெண்டு. இதை வந்து ஆன்சரை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இதுலேயே கொடுத்துருந்தாங்கன்னா இந்த ஆன்சர் எழுதுங்க. இல்லை கலப்பு பின்னத்தில் ஆன்சர் கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம கலப்பு பின்னத்துக்கு மாற்றணும். ஐம்பத்தி மூணை பன்னிரெண்டால் டிவைட் பண்ணணும். நா பன்னிரெண்டா நாற்பத்தி எட்டு. க ஐம்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தெட்டை கழிக்கணும். கழிச்சா வரக்கூடிய ஆன்சர் ஐந்து. இப்போ கீழே இருக்கிற மீதி ஐந்து, மேலே இருக்கிற ஈவு நான்கு, பனிரெண்டுங்கிறது வகுக்கும் எண். இந்த பனிரெண்டு வகுக்கும் எண் பகுதியாக அப்படியே தான் வரும், பகுதி எப்பவுமே மாறாது. மேலே இருக்கிற தொகுதி வந்து மீதியை தான் நம்ம தொகுதியாக எழுதுவோம், மீதி தொகுதி. அதே மாதிரி இந்த நான்கு அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு என்னது முழு எண்ணாக கிடைச்சிரும். நாலு இன்ட்டு அஞ்சு பை பன்னிரெண்டு, நாலு பங்கு முழு எண், அஞ்சு பை பன்னிரெண்டுங்கிறது வந்து பின்ன எண். இந்த சுருக்குக உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.